அஷ்டதிக்கு பாலர்களில் ஒருவராக விளங்கக்கூடிய வாயுதேவன்.
வாயு தேவன் அவன்.
டேய் காவல் வரலாமா?
ஐயோ வரலாம் ஐயா, வரலாம் வரலாம்.
டேய் வரலாமா? வாயுதேவனானே ஹரிபல வாயுதேவனானே.
யாருன்னே தெரியல, என்ன உக்கார போய் இங்க வந்துட்டான். வரியா?
ராஜா வந்து எது ஒன்னாலும் கேட்பாங்க.
அப்ப வரியா எங்க கிளண்டா?
டேய்
ஆனா எங்க அக்கா இப்படித்தான் நடக்கும்.
ஓய்,
எப்படி எப்படி சாப்பிடுறியா?
டேய், நீ ஏன் நாய் இன்னும் உக்கார தாய்?
அதான் அப்படி நினைச்சு ஒன்னா தள்ளி விட்டு ரொம்ப கஷ்டமா இருக்குதுங்க.
டேய்
ஓ, ஆனா அதிக சீர் வசதி கொடுக்க மாட்டேன், அதிக சீர் வசதி கொடுக்க மாட்டேன்.
டேய் டேய்
எங்க அக்காவுக்கு தான்
உன் கதையை கேட்க நான் வரல இங்க.
3 சக்கர வேண்டிய தர உட்கார வச்சு தள்ளிட்டு போ. இல்ல உங்க அக்கால போயினியா?
டேய் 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 அதை விடு.
சரி விடுங்க.
சபையிலே தோன்றி வரக்கூடிய நபர்
சபையில தோன்றி வரக்கூடிய அத சொன்னா தாங்க தெரியும்.
நபர் சொன்னால் அப்ப இது வரைக்கும் சொல்லிங்க நான் தெரியுது.
ஐயோ, நீங்க விளக்கமா எனக்கு தெரியும், இவங்களுக்கு தெரியுமா? அவங்களுக்கு சொன்னா தானே.
அதான்
ஓ, அதான்.
அதுவா சொன்னால் தெரிவிக்கின்றேன்.
சொன்னா தானேங்க தெரியும். சொல்லுங்க ஐயா.
இங்க நின்னே கவுனி.
இங்கே நிக்கிறேங்க.
இந்தா.
சார்ஜ் போட போறேன் என்ன உள்ள?
டேய், அதான்
யார் யார் அடிக்கிறீங்க?
ஹரிகரி.
ஓஹோ,
ஏய், ஹரிகரி ஆஞ்சநேயன் ஆண்டவனிதோ வந்தன. ஹரிகரி ஆஞ்சநேயன் ஆண்டவனிதோ வந்தன. ஆனந்த பரமானந்தம், ஆனந்த பரமானந்தம்,
ஐயோ ஐயோ, சொன்ன விளக்கமா சொன்னா தாங்க தெரியும்.
ஏய், புரிந்ததா இல்லையா?
நீ யாரு, உன் சமாச்சாரம் என்னன்னு சொன்னா தானேங்க.
ஏ தம்பியா
சொன்னால் தானே தெரியும்.
ஆமாம்,
அஷ்டதிக்கென்றால் எத்தனை?
அஷ்டத்துக்கு என்றால் 8.
சூப்பர். டேய் டேய்
சூப்பர். நீ சொன்னா நான் சொல்ல சூப்பர்னா.
டேய், ராஜா எதை சொன்னாலும் சொல்றியா?
ஓ, ராஜா சொன்னா திரும்பி சொல்ல ஏன் சொல்லன்னு அடிப்ப.
சொல்றான்னு சொல்ல சொல்லியாத?
இல்ல, அப்ப சொல்ல மாட்டேங்க.
அப்ப சொல்லக்கூடாது.
சொல்ல மாட்டேங்க.
இது யாரு?
அவரு எங்க மாமா. குரு மாமா.
சாமியாரா?
ஓ சாமியார் கோயில் பூசாரி வேப்பில அடிக்கிறவர் அவரு.
பாரதகாரா அவராடா? டேய் ஆடா டேய், அஷ்ட திக்குகளிலே ஒருவனாக விளங்கக்கூடியவன் வாழ்வென்றால் தெரியுமா?
ஓ விபூதி நல்லா பிடிப்பாரு அவரு. அஷ்டதிக்கே ஒருவராக விளங்கக்கூடிய வாழ்வு எனக்கு தெரியாதா?
என்னதுடா
இந்த போய்காரி எனக்கு தெரியாதா?
வாழ்வென்றால் என்ன?
எனக்கு தெரியுங்க.
என்னதுடா?
மின்னாத்துல உருளைக்கிழங்கு கோயில துணுப்பிட்டு என்ன தூங்க விடாத சாக வச்சாங்க மாமங்க. ஏந்து போனா ஏந்து போட்டானா கூட ஏந்து போறங்க.
என்னத்தடா சொல்லிக்கிற நீ?
வாயுனா குசு தானே.
டேய் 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 குசுவாட.
ஏங்க
யார் வெட்டுறது?
எங்க மாமா வேலு
அட போடா டேய் டேய்
டேய் டேய்
போற.
யாரா வா.
ஓ ஓ
டேய் யார் ஏறானீங்களா? டேய்
ஏங்க வந்த மரத்துல கூட உட்கார வச்சு பாத்தியா?
நின்றுடுவேன்.
ஐயோ ஏங்க போல பண்றாளா நீ?
டேய் அவர் ஓடி பின்னிடுவாரு.
உன்னை அடிக்கூடாதுன்னு பார்க்குற ஓலை
ஏங்க அங்க சொல்றாங்க, ஏங்க அங்க சொல்றாங்க, அங்க கேள என்ன?
ஓலை. டேய், வாழ்வென்றாலும் நீ சொல்வதும் ஒரு காற்று தான்,
ஓ அது நான் சொல்றது ஒரு காத்து.
அது சின்ன காசு.
நான் சொன்னா நீ ஒன்னா அங்க கேளு.
பெரிய காற்று. நான் சொல்வதோ பெரிய காற்று.
நீ சொல்வது ஏ டர்ன்னு விடுறாங்களா? பெரிய காத்து அதான் ஏங்க. டேய் பெரிய காத்து எதுடா?
அடியேன் வாழ்வுதேவன்.
வாழ்க வாழ்க வாழ்க.
டேய், நான் ஒருவன் இல்லை என்றால் இவ்வுலகத்தில் யாரும் உயிர் வாழ முடியாது.
நீங்கள் ஒரு ஆள் இல்லனோ ஓ உலகத்துல உயிர் வாழ முடியும்.
உக்காந்துக்கிறாங்க பேர்.
நான் விடுவாங்க.
டேய், நீ குத்தாண்டா நான் கூட நீ அவ்வளோ அவ்வளோ பெரிய ஆளு.
ஓ இல்ல நான் இல்ல இல்ல நான் இல்ல இல்ல கேக்குறேங்க. இல்ல நான் கூட உயிர் வாழ முடியாதா? ஓ ஓ
டேய், இந்த உக்காந்துக்கிறாங்க பேர்.
டேய் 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 தட்டாரா கேக்கல. ஆயா கம்முறா
ஏய் கம்முனு இருடா டேய்.
தட்டாதடா டேய்.
பாட்டி பேசாது பேசாது.
ஆயா கேக்கலையா? பேசாதரமா.
டேய், உக்காந்துக்கிறாங்க பேர்.
ஐயோ இதோ உக்காந்து உக்காந்துபடியே.
உக்காந்துபடி படுத்துக்கிறது
ஆமா படுத்தது படுத்தபடியே.
அப்படி அப்படியே
ஆமா பேசுனது பேசுனபடியே.
அப்படி அப்படியே போயிட வேண்டியதுதான்.
நடந்தது நடந்தபடியே.
நான் ஒருவன் இல்லை என்றால் யாருமே உயிர் வாழ முடியாது.
நீங்க ஒரு ஆள் இல்லைனோ ஓ யாருமே உயிர் வாழ முடியாது. அப்பேற்பட்ட ஆள் யாரும் தெரியல. பேசாதடா நீ பின்னாளுக்காக நான் பேசாதப்பா.
இருந்தாலும் நான் வருகின்றேன் என்றால் எப்படி இருக்கிறது?
ஆமா நீங்க வருவீர்கள்.
கண்களாய் வீசுவேன்,
<laughs>
கண்களாய் வீசுவேன், காத்திருவேன். நானே.
டேய், நான் வருகின்றேன் என்றால் எப்படி இருக்கிறது?
நீங்க வெளியே
எப்படி இருக்கிறது?
அப்படியே கிடுகிடுவனே.
அது மட்டுமா, வேற என்ன செய்திருக்கிறேன்?
ஐயோ வேற என்ன?
சரி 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 சரி.
காலத்துக்கு தேருக்கு போற
டேய், ஒரு நேரத்தில்
ஐயோ, ஒரு நேரத்தில் உங்க சாமாத்தியம் என்ன?
என்ன சாமர்த்தியம், அந்த கைலாய மலையை ஒரே கையால் தூக்கி சென்றேன்.
அது என்னங்க? ஆமாங்க. ஓ, தூக்கி அடிச்சிங்க.
தூக்கி அடித்ததிலே அதுவோ இலங்கை என்ற இதுலே விழுந்தது.
அது எங்க போய் விழுந்தது? ஓ, எப்ப சண்டையில தூக்கி போட்டியோ?
அதிலிருந்து ஒரு குண்டு விழுந்தது.
ஆமா,
புரியுதா? அதற்கு பேர் தான் இலங்கை.
அது பேர் ஓ இலங்கை.
டேய், நான் காட்டுன்னு சொல்றேனே, எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
ஐயோ, ஆமாங்க. அதான் தெரியலங்க. காத்துக்கு போய் எப்படிங்க கல்யாணம் ஆவான்?
கல்யாணம் ஆயிடுச்சு.
அது என்ன எப்படிங்க எப்படிங்க கல்யாணம் ஆவான்?
2 குழந்தைகளை பெற்றெடுத்திருக்கிறேன்.
அடா, காத்துக்கே குழந்தைக்குதா? எனக்கே தெரியல, ஆச்சரியமாக்குது.
அப்படித்தான் இருக்கும். இருந்தாலும் யாரை முதலில் யார் பெற்றெடுத்தேன்?
இருந்தாலும் யார் முதலில் யார் பெற்றெடுத்தீங்க?
அரக்கர் குழந்தை கருவாரி.
ஆனந்த பரமானந்தம், ஆனந்த பரமானந்தம், அன்பா செல்வா இன்பம் ஆகுது, அன்பா செல்வா இன்பம் ஆகுது.
ஏய், கால் நம்பிங்க.
வாரி வாரி குண்டாலக்கா.
என்ன மாமா?
டேய், திரேதா யுகத்திலே,
ஐயோ ஆமா,
திரேதா யுகத்தில்
உங்களுக்கோ குழந்தைக்கு ரெண்டு குழந்தை சொல்லிக்கிறீங்க.
ஆமாம், முதலில் யார் வெட்டெடுத்தேன்?
அது யாரா தெரியலங்க. முதல் யார் பெற்றீங்க?
ஆஞ்சநேயனை.
ஆஞ்சநேயரை பெற்றெடுத்தீங்க.
எதற்காக?
எதற்காக?
அந்த ராவணன் குலத்தை கருவறுக்க வேண்டும் என்று ஆஞ்சநேயனை பெற்றெடுத்தேன்.
கருவறை கணவன் பெற்றெடுத்தீங்க.
இந்த யுகத்திலே யாரை?
அதான் தெரியுங்க யாருங்க?
கௌரவர் குலத்தை கருவறுத்திட கௌரவர் குலத்தை கருவறுத்திட பீமசேனனை ஈன்றிட்டேன்.
நமக்கு
நீ இப்படி கை காமிக்கிறேன்னா
நான் தாங்க
அந்த அளவு உடம்புல பயம் இல்ல.
எப்பேற்பட்ட ஆளு?
எப்பேற்பட்ட ஆளு?
கை காமி
நானா ஒரு கர்ஜனையில காமிக்கிறேன், இப்படி காமிக்கலாமா நீ?
நீ கர்ஜனை காமிக்கிறீங்க, கை காமிக்கலைங்க. யாருன்னு கேட்டுங்க, யாருன்னு கேட்டங்க.
அதான் கேக்குறேன். டேய், இந்த துவாபர யுகத்திலே
யுகத்திலே
துரியோதனன்
ஆமா கருவறைக்கான வெற்றி.
100 பேரை கருவறுக்கணும் என்று 18 அக்ரோணி சேனைகளையும் மடிக்க வேண்டும் என்று பீமசேனன் இருக்கிறேன்.
ஆமாங்க. ஆமா. ஓ, பீமசேன ஈட்டெடுத்துக்கிறீங்க.
ஐயா.
சாமாத்திங்க, நல்ல சாமாத்தியம், நல்ல சாமாத்தியம்.
சாமாத்தி.
எப்படிப்பட்ட சாமர்த்தியம் பார்த்தனையா?
ஆமா சாமாத்திங்க.
யாருக்காவது வருமா?
யாருக்கு வராது ஐயா, காத்துக்கு ரெண்டு போனதுக்கு நான் சாமாத்தி தாங்க.
டேய் டேய், உன்னை
குழந்தைங்க
காற்று கடவுள்ரா அவரு.
அடிக்கணும்.
குழந்தைங்க.
காற்று கடவுள்.
அவரு பிறகலடா, அவர் மூலமாக பிறந்தது.
அதான் அதாங்க எப்படியோ.
அவர் ஒண்ணு பார்த்து பெத்துக்கல.
என்னடா சிரிச்சின்னு பேசிக்கிறீங்க டேய்?
ஐயோ இல்லைங்க.
சிரிச்சின்னு பேசிக்கிறீங்களா?
ஏங்க, அவனுக்கு உடம்பு சரியில்லைங்க ஐயா, வேண்டாங்க.
காலை அறுத்து விடுவேன்.
என் காலையா இருக்காதே எனக்கு அண்ணன்.
டேய் என்னடா டேய்
அவன் கையா இருக்கு, அவன் மதிக்க மாட்டாங்க, அவன் மதிக்க மாட்டாங்க.
டேய், எப்படிப்பட்ட சபை இது?
ராஜசபை.
தெய்வீக பொருந்திய சபை.
ஆமாம், தங்கள் வருகை எதிர்பார்த்திருக்கிறேங்க.
சபைக்கு முதலில் மண்ணுமாய் விண்ணுமாகி மண்ணுமாய் விண்ணுமாகி மதியுமாய் கதிருமாகி
மதியுமாய் கதிருமாகி
கண்ணுமாகி வியுமாகி கருவுக்குள் உருவமாகி அனுமைய உயிருக்கெல்லாம் நாதனாய் விளங்கும் திவ்ய
நாதனாய் விளங்கும் திவ்ய
தன்னு தாமரை கண்ணா உன்னை காலினை விளங்கே.
டேய்,
ஐயோ சைலான்,
நான் வருகின்றேன் என்றால் என் எதிரே நீ ஏன் வர?
நீங்க வருகின்றால் ஓ அப்படி கேக்குறீங்களா? ஏங்க நீ நானே பேசி கொண்ட இறைச்சல் கேக்குது, என்னன்னு தெரியல, பேர் இறைச்சல்.
அபய குரல் கேட்கிறது. புறப்படு புறப்படு பார்க்கலாம்.
தாத்தா, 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 தாத்தா.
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 தாத்தா.